வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எட்டுக்குடி திருப்புகழ். தனதத்த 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 தனதான. கடலொத்த விடமொத்த கணையொத்த பிணையொத்த கயலொத்த மலரொத்த விழிமானார். கடலொத்த விடமொத்த கணையொத்த பிணையொத்த கயலொத்த மலரொத்த விழிமானார். கனசெப்பு நளினத்து முகைவெற்பை நிகர்செப்பு கதிர்முத்து முலைதைக்க அகலாதே. மிடலுற்ற கலவிக்குள் ளுளநச்சி வளமற்று மிடிபட்டு மடிபட்டு மனமாழ்கி. மெலிவுற்ற தமியர்க்கு னிருபத்ம சரணத்தை மிகநட்பொ அருள்தற்கு வருவாயே. மெலிவுற்ற தமியர்க்கு னிருபத்ம சரணத்தை மிகநட்பொ அருள்தற்கு வருவாயே. தடையற்ற கணைவிட்டு மணிவஜ்ர முடிபெற்ற தலைபத்து உடைதுட்ட னுயிர்போக. சலசத்து மயிலுற்ற சிறைவிட்டு வருவெற்றி தருசக்ர தரனுக்கு மருகோனே. திடமுற்ற கனகப்பொ துவில்நட்பு டனடித்த சிவனுக்கு விழியொத்த புதல்வோனே. செழுநத்து மிழுமுத்து வயலுக்குள் நிறைபெற்ற திகழெட்டி குடியுற்ற பெருமாளே. செழுநத்து மிழுமுத்து வயலுக்குள் நிறைபெற்ற திகழெட்டி குடியுற்ற பெருமாளே. மெலிவுற்ற தமியர்க்கு னிருபத்ம சரணத்தை மிகநட்பொ அருள்தற்கு வருவாயே. திகழெட்டி குடியுற்ற பெருமாளே. திகழெட்டி குடியுற்ற பெருமாளே.